அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் அல்லாஹுவை பற்றி எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும்? அதை பற்றி பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அல்லாஹு சமத். அல்லாஹு தஆலாவிடம்தான் அத்தனை படைப்புகளும் தேவை காண்கின்றன. அல்லாஹு தஆலா அவன் படைத்த படைப்பின்பால் தேவை காண மாட்டான் என்று இந்த அல் குர்ஆன் வசனம் எமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்னவென்றால், இன்றைய காலகட்டத்தில் பலர்கள் அல்லாஹு தஆலாவிற்கு அவன் தனது படைப்பின்பால் தேவை காண்கின்றான் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹு தஆலா வானத்தில் இருக்கின்றான் அல்லது அவன் படைத்த ஏதோ ஒரு படைப்பினுள் ஹுலூலாகின்றான்.